பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோவுக்கும் நம்ம அபிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க பாரதி. அல்டிமேட் உச்சமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். காரில் வந்து மாசா வந்து இறங்குறாங்க நம்ம பாரதி. வீட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கும் அபிக்கு நிச்சயதார்த்தம் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அபிரும் கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனா. கீழே கார் வந்து ஹாரன் சவுண்ட் வந்து கேட்குது. யாருடா இந்த நேரத்தில் வந்து வந்திருக்காங்க, அபியோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை வேறு யாராவது சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்திருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்கலான்னு கீழே போய் நிற்கிறாங்க நம்ம பாரதி. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க. சுதாகர் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு உச்சக்கட்ட கோபம் வந்து வந்துடுது. சுதாகர் அடிக்கலான்னு இருக்கிறப்ப, அண்ணா நிறுத்துன, நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது பொய் சொல்லிக்கிட்டே இருப்ப, உனக்காகலாம் நான்லாம் அமைதியாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறப்ப, பாத்தியா மித்ரா பாத்தியா, நான் அப்பயே வந்து சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியும் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன பாரதி இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, பார்த்தீங்களா நீங்கள் இவங்களை நம்ம வீட்டில் வந்து தங்க வச்சிங்க, ஆனால் இது எல்லாத்துக்கும் அவங்க பொறுப்பாக வந்து நடந்துக்கிட்டாங்களா? என் ஒட்டுமொத்த சொத்துக்கும் ஆசைப்பட்டு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அபியை இது மாதிரி ஏமாத்திருக்கான், இதுக்கு வேற பாரதி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல, நீங்கள் எங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தப்போ பொறுப்பாக இருப்பீங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் இது எல்லாத்துக்கும் இப்படியெல்லாம் ஒரு சதித்திட்டம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. யார் சார், யார் சதித்திட்டம் பண்ணது, நீங்களா இல்லை நானா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா அமைதியாக இருக்காங்க. மனோ என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, அபி உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, யாருமே இங்கே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து கேட்குறாங்க, நாங்கள் உனக்காக நிச்சயதார்த்தம்லாம் பண்ணிகிட்டு இருக்கோமே, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பயே சொல்லியிருக்கலாமே. இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து இருக்கிறப்ப இது மாதிரிலாம் நடக்குதே, அவங்க மனசுக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்கன்னு நம்மளை பற்றி தப்பாக பேச மாட்டாங்களா? செமையாக வந்து மித்ரா கோவப்பட்டு அபியை அடிக்கலான்னு வரப்ப நம்ம பாரதி வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. மனோவையும் சரி இங்கே இருக்கிற அபியையும் சரி அடிக்கணும்னு நினச்சா அவங்க என்னோட சொந்தம், இப்போ எங்கள் வீட்டு பொண்ணாயிட்டா அபி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆதிக்கிட்ட. இப்பயே அவங்க வீட்டு பொண்ணுங்கிறா, அப்போ நான் நம்ம வீட்டு சொத்தெல்லாம் அபிக்கு கொஞ்சம் கொடுப்போன்னா அதெல்லாம் அவங்க வீட்டு சொத்துன்னு உரிமையாக வந்து இங்கே தங்க நிற்பா, இதெல்லாம் தேவையா? நீங்கள் இனிமேட்டு இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு. சொத்துக்காவெல்லாம் நாங்கள் ஒன்றும் அபியை வந்து கல்யாணம் பண்ணிக்கல, ஆரம்பத்தில் இப்படி தான்ப்பா சொல்லுவீங்க, அப்புறம் குழந்தை குட்டின்னு வந்தோன்னே சொத்துக்காக தானே இதெல்லாம் வந்து ட்ராமா வந்து ஆடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது சுதாகர் வந்து ஜீர்ணிக்கவே முடியல. சொத்து போனால் போயிட்டு போகுது, என் தங்கச்சிக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து அமைச்சு தரும்னு நினச்சேன் தெரியுமா, நான் கடைசியில் எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்களே, என்னை முட்டாளாக்கிட்டீங்களே, அபி யாரை வேணாலும் மன்னிப்பேன், ஆனால் ஒன்று நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, அப்போ நான் அபி முன்னாடியே மனோவை காதலிச்சாலா இல்லாட்டி எப்படி இந்த கல்யாணம் வந்து நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி ஆதி வந்து கேட்குறாங்க. பாரதி உங்கள் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், அதெல்லாம் இப்படி வீணாக்கிட்டீங்களே, நீங்களாவது முன்கூட்டியாவது சொல்லியிருக்கணும்ல, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லி பாரதி வந்து இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சாங்க. சுதாகர் தான் சதி திட்டம் போட்டு மனோவை வீட்டை விட்டு துரத்தணும்னு கேம் விளாண்டுருக்காருன்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே இதை என்னால் நம்ப முடியல, எதுவாக இருந்தாலும் அபி சொல்லட்டும். ஆமாம், நான் இவரை காதலிச்சது எல்லாமே உண்மைதான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. அண்ணன் தான் எங்களை ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நினச்சாங்க. அதுவும் நான் அமைதியாக இருந்திருப்பேன். அன்றைக்கி வீட்டில் நடந்த விஷயத்தோடு நின்றுருந்தா கூட நான் கண்டிப்பாக வெளிநாட்டிலேருந்து வராறுல அவரை கூட கல்யாணம் பண்ணியிருக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் நூறு சதவீதம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கோயிலில் வச்சு இப்படியெல்லாம் வந்து இவர் செய்வாருன்னு எதிரே பார்க்கல. மனோவுக்கே வந்து பிரச்சனையாயிடுச்சு, ஆளை வச்சு அடிச்சாப்புல. அதை நான் மறக்கவே முடியாது. அதனால தான் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், வாழ்ந்தா ரெண்டு பேர் சேர்ந்து தான் வாழ்வோம். நான் இவரோட பொண்டாட்டியாக இருந்தால் மட்டும்தான் மனோவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்போ தான் எங்கள் அண்ணன் சுதாகர் வந்து அமைதியாக இருப்பாங்க. என் மேலே அன்பு பாசம் வந்து இல்லைன்னுலாம் அவர் சொல்லவே மாட்டார். என்ன தான் கோவப்பட்டாலோ நான் அவரோட தங்கச்சி தான், இதை மாற்ற முடியுமா? எனக்கு அப்பா அம்மா எல்லாமே வந்து எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன இப்படியெல்லாம் வந்து ஆறுதலாக ஐஸ் வச்சு பேசுனா ஒன்று நான் வா அபி வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு பாலும் பழம்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? சத்தியமா இதை நான் உன்கிட்டேருந்து எதிரியே பார்க்கல. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் குறை வச்சிருப்பேனா? மித்ராக்கு கூட நான் கண்டுக்காமல் இருந்திருக்கேன். ஆனால் நான் உன்னை ஏன் பெத்த பொண்ணாக தான் நான் பார்த்தேன். உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து நான் வளர்த்தேன். ஏன் பொண்டாட்டி இப்படியெல்லாம் செல்லம் கொடுக்காதீங்க, சின்ன பொண்ணு பொறுப்பாக வந்து சொல்லித்தரணும். அதெல்லாம் இல்லை, பொறுப்பாக இருக்கிற பையன்கிட்ட ஏன் தங்கச்சியை வந்து ஒப்படைப்பேன்னு எத்தனை வாட்டி தெரியுமா மீனா கிட்ட நான் சண்டை போட்டிருப்பேன். அந்த நம்பிக்கையை எல்லாத்தையும் வீணாக்கிட்டீங்கல்ல, இதை நான் எதிரே பார்க்கல. அபி என் மூஞ்சிலே வந்து முழிக்காத, நான் இனிமேட்டு உனக்கு அண்ணனே கிடையாது, இந்த சொந்தமே வந்து உனக்கு இனிமேட்டு கிடையாது. அபி வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் அந்த பக்கம் போயிடுங்க. என்னால் இப்போ ஜீர்ணிக்கவே முடியாது இந்த விஷயத்த. அபி நீ இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, எனக்கு நீ நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்ட. ஆனால் யாருன்னு யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டா? நானா? நான் மனசில் இருக்கிற ஆசையை உன்கிட்ட வந்து சொன்னேன், மனோவை காதலிக்கிறேன்னு. நீ தான் சதி திட்டம் போட்டு என்னென்னமோ பண்ணியே. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் பயந்து போய் எனக்கு வேறு வழியே இல்லாமல் இவரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையை கிரியேட் பண்ணதே நீ தான். நான் கடைசி வரைக்கும் உன்னோட சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் வந்து பண்ணியே தீருவேன்னு சொல்லி நான் வந்து இருந்தேன். ஆனால் கடைசியில் நீ வந்து என்ன சொன்ன சொல்லு, நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது ஆதி வந்து கேட்குறாங்க, சரிங்க அபி இது மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான்னா என்ன அர்த்தம்? இவனை அடித்தா கண்டிப்பாக அபி தள்ளி நிற்பான்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் அதுவே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணோன்னு நான் எதிரே பார்க்கல. என்ன தான் இருந்தாலும் பாரதி நம்மக்கிட்ட தான் வந்து சொல்லியிருக்கணும். நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் ஒரு முடிவெடுத்தது இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சுதாகர் வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. மித்ரா வந்து பேசுகிறாங்க, இதான் சாக்குன்னு சொல்லிட்டு எப்படா இந்த வீட்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்து அடி எடுத்து வைக்கலான்னு பாரதி குடும்பம் வந்து நினச்சிருக்கு போல இருக்கு. அதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே ஆல்ரெடி எல்லா சம்மந்தப்பட்ட விஷயமும் வந்து மித்ராவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு.
அதனால் இதான் சரியான சாக்குன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னு வந்து பாரதி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டாங்க நம்ம பாரதி. ஏய் என்னடி கல்யாணம் பண்ணி வச்சா உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்கள், இல்லை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு பாரதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணு மேலேயும் மாப்பிள்ளை மேலேயும் அடிக்கிறதுக்கு யாருக்குமே இங்கே உரிமை கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. உங்களோட விருப்பம் என்ன? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் செய்வோம், எங்கள் ரெண்டு பேரும் இனிமேட்டு யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லும்போது நீங்கள் எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பீங்க, அதுக்கெல்லாம் நாங்களாம் பொறுப்பாக முடியாது, கண்டிப்பாக இந்த கல்யாணம்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மித்ரா நம்ம அபி கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து எடுக்கலான்னு போகிறாங்க. வந்துச்சு பாருங்க கோவம் நம்ம பாரதிக்கு. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க சுதாகர் முன்னாடியே. என்ன தைரியம் இருந்தால் ஏன் தங்கச்சியை நீங்கள் அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அடிக்கலான்னு வரப்ப ஆதி வந்து மாசா வந்து சுதாகர் கையை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போதைக்கு நம்ம அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் கரெக்டு. நான் உங்கள் எல்லாருக்கும் ஒன்றா கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் ரெண்டு தங்கச்சிங்களுக்கும் ஜோடியாக ரெண்டு மாப்பிள்ளையை பார்த்து கிராண்டாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். இப்போ இவ இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டு வந்துட்டா, இவளை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, வெளியே போகவும் சொல்ல முடியாது. இப்போ நான் எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு சுதாகர் அந்த இடத்துல. உடனே என் ஃப்ரெண்டு தானே, நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன், ஆரம்பத்திலே இதை முன்னாடியே சொல்லியிருந்தா கூட இதை நான் ஈஸியாக வந்து டைவர்ட் பண்ணியிருப்பேன், இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் மற்றவங்க முன்னாடி எப்படி வந்து முழிப்பேன்? பா அபிக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ நாளாக அன்பா பாசமாக வந்து வளர்த்ததுக்கு நல்ல தக்க பதிலடி எனக்கு கொடுத்துட்டேம்மா, நான் உன்னை நல்ல விதமாக வந்து வளர்க்கலன்னு தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சுதாகர் வந்து பேசிட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க. பாரதி எல்லாரும் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. உங்களோட சம்மதம் இருக்கணும் தான் நான் இவங்களை இப்போ அழைச்சிட்டு வந்தேன், முடிவெடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கள, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எந்த முடிவும் எடுக்கலை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு தான் நான் முதல்ல இப்போ இவங்கள அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மித்ரா சுதாகரை கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நான் நீ அபியை வந்து கூப்பிடு, இல்லாட்டி அங்கே ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும், நம்ம கண் பார்வையிலையாவது அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்கட்டும், இப்போதைக்கு நமக்கு வேறு வழி இல்லைன்னு சொன்னோன்னே கீழே இறங்கி வராங்க. நம்ம மித்ரா அண்ணன் வந்து வீட்டுக்குள்ளே வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.